வணக்கம் நேயர்களே, 22ஆம் தேதி 7ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேயர்களே, தன்னம்பிக்கை நிறைந்த நாளாக இருக்கும். அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். மனசோர்வுக்கு இடம் கொடுக்காதீர்கள். தைரியம் வெற்றியை ஏற்படுத்தும். ரிஷபராசி நேயர்களே, பொறுமை நிதானம் அவசியம். அவசர முடிவுகள் வேண்டாம். திட்டமிட்டு செயலாற்றுங்கள். நல்ல நட்பை இழக்க வேண்டிய சூழல் உருவாகும். மிதுன ராசி நேயர்களே, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. வெற்றி உங்கள் பக்கம். கடகராசி நேயர்களே, திட்டமிட்டு செயலாற்றுங்கள். மன நிம்மதி கிட்டக்கூடிய நாள். பிறர் விடயங்களில் தலையிடுவதை தவிர்த்து விடுங்கள். தொழில் ரீதியில் மாற்றங்கள் ஏற்படும். சிம்மராசி நேயர்களே, புதிய உறவால் மனமகிழ்ச்சி. எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். இரவு பயணங்களை தவிர்ப்பதால் நன்மை கிட்டும். கன்னிராசி நேயர்களே, நினைத்த காரியங்கள் நிறைவேறும். தடைகள் விலகும். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். தூரெடுத்து செய்து மன ஆறுதலை ஏற்படுத்தும். துலா ராசி நேயர்களே, செல்வாக்கு உயரும். திட்டமிட்டு செயலாற்றுவீர்கள். மன நிம்மதி கிட்டக்கூடிய நாள். எதிர்பாராத வரவுகள் ஏற்படும். விருச்சிக ராசி நேயர்களே, திட்டமிட்டு செயலாற்றுவீர்கள். தடைகள் விலகும். தெளிவு கிட்டும். தூரெடுத்து செய்து மன ஆறுதலை தரும். சட்ட சிக்கல்களிலிருந்து விடுதலை அடைவீர்கள். தனுசு ராசி நேயர்களே, பொறுமை நிதானம் அவசியம். தொழில் ரீதியில் மாற்றங்கள் உண்டு. சமூகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரித்து காணப்படும். திடீர் அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. மகர ராசி நேயர்களே, உடல்நலம் சிறப்பாக இருக்கும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். மன நிம்மதிக்கான சூழல் தென்படுகிறது. நீண்டகால ஆசைகள் நிறைவேறும். கும்பராசி நேயர்களே, எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றியும் இடமாற்றம் ஏற்படுவதற்கான சூழல் தென்படுகிறது. குடும்பத்தில் சுப செலவு ஏற்படும். பெரியோர் உதவியால் பல நன்மைகள் கிட்டும். மீனராசி நேயர்களே, மன நிம்மதி கிட்டக்கூடிய நாள். திடீர் அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. தடைகள் விலகும். இடமாற்றங்கள் ஏற்படுவதற்கான சூழல் தென்படுகிறது. வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள்.